வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Mashroom biriani பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம், ஒரு ஏலக்காய், ஸ்டார் அணி ஒரு சின்னதாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை ரெண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு மராட்டி முக்கு, இது வந்து கல்பாசி, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு. முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். உங்களுக்கு முந்திரி பருப்பு தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் வாங்கி மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கோம். கொஞ்சம் புதினா, நாலு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துப்போம். வரமிளகா பொடி கொஞ்சம், மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துங்க. இதோட நெய் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் சேர்த்துப்போம், பொரியட்டும். இதோட முந்திரி பருப்பையும் சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வரணும். இப்போ தக்காளி சேர்த்துப்போம். இதோட நல்லா தக்காளி வதங்கட்டும். தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி தேவையான உப்பு சேர்த்துப்போம். நல்லா தக்காளி வதங்கட்டும். இதோட புதினா சேர்த்துப்போம். புதினாவும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கரட்டு கட்டிக்கிட்டு இப்போ வந்து பிரியாணி மசாலா சேர்த்துப்போம். இதோட ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். நல்லா இது ஒரு பரட்டு பரட்டிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே காமிக்கல. நல்லா இஞ்சி பூண்டு மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க.
நல்லா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வேணுமா லெமன் கூட புழிஞ்சுக்கலாம். நான் தக்காளியோட புளிப்பும் தயிர் புளிப்பும் போதும்ன்ட்டு லெமன் சேர்க்கல. நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். இப்போது மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இதோட நல்லா ஒரு பரட்டு பரட்டி கொஞ்சம் மஷ்ரூம் வந்து வேகட்டும். இங்கே பாருங்கள், மஷ்ரூம் நல்லா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வெந்துருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துப்போம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி சேர்த்தாச்சு. நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளர் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த உங்கள் அரிசிக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நான் அரிசியும் தண்ணி சேர்த்துட்டேன். கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும் தண்ணி அரிசியோடு சேர்ந்து. அதுக்கப்புறம் விசில் போட்டுப்போம். குக்கர் மூடி வச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு சிம்மில் வச்சு, நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணி மட்டும் சொன்னால் சரியாக இருக்கும், தம் வச்ச மாதிரி. சிம்மில் வச்சு நான் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துப்பேன். நீங்கள் உங்கள் குக்கர் தகுந்த விசில் சேர்த்துக்கலாம். விசில் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தாலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. நான் வச்ச தண்ணி இந்த சாதத்துக்கு கரெக்டாக போயிடுச்சு. நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ்லாம் சேர்க்கல. நான் நார்மல் சாப்பாடு அரிசிலாம் செஞ்சுருக்கேன். நல்லா பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பிரியாணி. இங்கே பாருங்கள், நம்ம Mashroom biriani ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கல. நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துங்க. நான் கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை இல்லைன்னு சேர்க்கல. நம்ம Mashroom biriani பிடிச்சிருந்தா நம்ம யோகஸ்ரீ கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.